இந்த கதை பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
பூபு காட்டுக்கு பயணத்தை ஆரம்பிச்ச வெங்காயம் நண்பர்கள் திரும்ப கிடைக்க போறாங்கங்கிற சந்தோஷத்தோட ஒரு கத்திரிக்காய் தோட்டத்து வழியா நடந்து போய்கிட்டு இருந்துச்சு. எதிர்பாராத விதமா ஒரு கத்திரிக்காய் வேகமா ஓடி வந்து வெங்காயத்து மேல மோதி ரெண்டு பேரும் உருண்டு போய் ஒரு சின்ன பள்ளத்துல விழுந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வெங்காயம் கண்ணை திறந்துச்சு.
என்ன என் தலை இவ்வளவு பாரமா இருக்குது
அப்படின்னு மேல பார்த்தா கத்திரிக்காய் வெங்காயத்தோட தலை மேல நின்னு பள்ளத்துக்கு மேல பாத்துக்கிட்டு இருந்தது.
ஏய் ஏய், யார் நீ? என் தலையில இருந்து இறங்கு
கொஞ்ச நேரம் வாய மூடிக்கிட்டு சும்மா இரு
அப்படின்னு சொல்லி மேல பாத்துக்கிட்டு இருந்த கத்திரிக்காய் கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே குதிச்சு
அப்பாடா, தப்பிச்சேன்.
ஏன், என்ன ஆச்சு?
அதுவா, என்ன தோட்டத்துக்காரன் பறிச்சு சந்தைக்கு கொண்டு போக பார்த்தான். அவன் கிட்ட இருந்து தப்பிச்சு வேகமா வந்த போதான் உன் மேல மோதிட்டேன். என்ன மன்னிச்சிடு. ஆமா, நீ எங்க தோட்டத்துல புதுசா இருக்க? இதுக்கு முன்னாடி உன்னை நான் இங்க பார்த்ததே இல்லையே.
நான் என் நண்பர்களை மீட்கிறதுக்காக பூபு காட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
பூபு காடா?
உனக்கு பூபு காட்டை பத்தி தெரியுமா?
அது ரொம்ப மோசமான காடுன்னு எங்க அம்மா எனக்கு சின்ன வயசுல சொல்லி இருக்காங்க. அந்த பக்கமா நீ போக கூடாதுன்னு சொல்லி இருக்காங்க.
என் நண்பர்கள் எனக்கு மீண்டும் கிடைக்க நான் எவ்வளவு பெரிய ஆபத்தையும் சந்திக்க தயாரா இருக்கேன்.
அப்ப நானும் உன் கூட பூபு காட்டுக்கு வரேன்.
அது ரொம்ப மோசமான காடுன்னு நீயே சொல்ற, அப்புறம் ஏன் என் கூட வரேன்னு சொல்ற?
உன் நண்பர்கள் மேல நீ வச்சிருக்கிற அன்பை பார்க்கும்போது எனக்கும் உன்னோட நண்பனா இருக்கணும்னு ஆசையா இருக்கு. அதனால நானும் உன் கூட வரேன். என்னால முடிஞ்ச உதவிய உனக்கு செய்வேன்.
அப்படின்னு சொல்லி பூபு காட்டுக்கு பயணம் செய்ய ஆரம்பிச்சாங்க. பயணம் தொடரும்.
இந்த கதை பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. பாய் குட்டீஸ்.